அனைவருக்கும் வணக்கம். இனிய தைத்திங்கள் பொங்கல் நல்நாள் வாழ்த்துக்கள் உரித்தாக. உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழர்கள் பக்தியோடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடுகின்ற புண்ணிய நாள் தைப்பொங்கல் பெருநாள். இயற்கை தெய்வமாகிய சூரிய பகவானை நினைந்து நன்றி கூறி தாம் வாழுகின்ற வீட்டு முற்றத்திலே பொங்கி படைத்து அந்த காலை கதிரவனுக்கு நன்றி செலுத்துகின்ற நாளாக தைப்பொங்கல் நாளை கொண்டாடுவார்கள். இயற்கையை வாழ்த்துவதோடு உழுது பயிர் செய்து எமக்கு உணவு தருகின்ற உழவர் பெருமக்களை இந்த தைப்பொங்கல் நாளிலே நீள நினைந்து வாழ்த்துவார்கள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று திருக்குறளிலே வள்ளுவப் பெருந்தகை எடுத்துரைத்தது போல் உழவு தொழிலுக்கு மதிப்பு கொடுத்து இந்த தைத்திங்கள் நாளிலே உழவர் பெருமக்களின் பெருவிழாவாக தைப்பொங்கலை கொண்டாடுவது வழக்கம். கோயில்கள், வீடுகள், பணி செய்கின்ற இடங்கள் அத்தனையிலும் பொங்கி படைத்து தமிழர்கள் தம் பண்பாட்டு விழாவை பக்தியோடு போற்றுவார்கள். எனவே இந்த தைப்பொங்கல் நாளை மகிழ்ச்சியோடு நாங்கள் வரவேற்க வேண்டும். எங்கள் கலை பாரம்பரியங்களை தைப்பொங்கல் நாளிலே அரங்கேற்றி அதை வளர்த்தெடுத்தார்கள் முன்னோர்கள். எங்கள் பாரம்பரிய விளையாட்டுக்களாக இருக்கின்ற விளையாட்டுக்கள் எல்லாம் இந்த தைப்பொங்கலை முன்னிட்டு சிறுவர்களுக்கு பழக்கி அவர்கள் தொடர்ந்து அவற்றை பேணுவதற்கு முன்னோர்கள் வழி செய்தார்கள். இன்றைக்கு நவ யுகத்திலே கடிகாரம் ஓடுமுன் ஓடுகின்ற வேகமாக இருக்கின்ற இந்த உலகத்திலே எங்கள் பாரம்பரியமான விளையாட்டுக்கள், பாரம்பரியமான சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் அருகி போகிறது. எதுவாக இருந்தாலும் ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு சமயம் தன்னுடைய பாரம்பரியத்தை நிலைநாட்டாவிட்டால் அவை பலவற்றை இழந்துவிடும். எனவே உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழர்கள் தைப்பொங்கலின் மகத்துவத்தை உணர்ந்து அதற்குரிய பாரம்பரியங்களை பாதுகாக்க வேண்டும் என்று அன்பாக வேண்டி எல்லோரும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்தித்து அனைத்து அன்பர்களுக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.